Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த வாரத்துக்கான டேரட் ரீடிங் தான் பார்க்க போறோம். இந்த வாரம் நமக்கு யூனிவர்ஸும் ஏஞ்சல்ஸும் டேரட் ரீடிங் மூலமா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்களுடைய நட்புறவுலையோ அல்லது உங்களுடைய குடும்ப உறவுகள்லையோ ஏதாவது பிணக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, அந்த பிணக்கு நீங்கி நல்லிணக்கம் உருவாகக்கூடிய காலமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதே சமயம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களோ அல்லது உங்க குடும்பத்திலேயோ யாரோ ஒருத்தவங்க குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கான ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாங்க அப்படின்னா, நிச்சயமாக இந்த வாரம் அதற்கான நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றது யூனிவர்ஸ் மெசேஜாக இருக்குது. அப்படி யாராவது உங்க ஃபேமிலியில இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள கர்ப்ப ரக்ஷாம்பிகை அம்பால மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வீட்டில் ஒரு வெள்ளை நூலில் நல்ல மஞ்சள் தடவி சுப முகூர்த்த தினமாக பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துட்டு காலை பொழுதுல தான் அதை செய்யணும். நல்ல நேரம் பார்த்து செய்யுங்க. அந்த மஞ்சள் நூலை உங்கள் வீட்டில் என்ன சாமி படம் இருக்குதோ அல்லது சாமி சிலை இருக்குதோ அவங்களோட கையில் அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க அதை கட்டி விட்டுருங்க. அந்த மஞ்சள் கயிறை மறுநாள் ஒரு நல்ல நேரம் பார்த்து காலையில் அந்த கயிறை எடுத்து அவங்க கையில் கட்டிக்க சொல்லுங்க. ஸோ இது வந்து எனக்கு சொல்ல வந்த உத்தரவு அப்படின்றதுனால மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். சப்போஸ் ஃபோட்டோவாக இருந்தது அப்படின்னா அந்த ஃபோட்டோ மாட்டிருக்கிற ஆணிலேயே நீங்கள் வந்து அதை கட்டி விடலாம், தவறில்லை. அதே மாதிரி இந்த வாரம் மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, இந்த வாரம் ரொம்பவே துரு துரு துருன்னு செயல்படுவீங்க. ஸோ ரொம்பவே ஸ்பீடு இருக்கும். அந்த ஸ்பீடு மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு வேலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கான நிறைய புதிய வழிகளை கண்டுபிடிப்பீங்க. ஸோ இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகம். அட் the same time இந்த வீக் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்கிறதோ இல்லை பேசுகிறதோ இந்த வீக் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதில் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது அவசியம் அப்படின்னு யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அதே மாதிரி கனவுகள் பெருசாக ஒரு நல்ல ஃபீலிங் கொடுக்காம இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு யூனிவர்ஸ் நமக்கு மெசேஜ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வாரம் எல்லோருக்கும் இனிமையான வாரமாக அமைய வாழ்த்துக்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு வேறு யாருக்கு தேவைப்படும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.